அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்ற என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைகளை தாய் தந்தைகளையும் எனக்கு ஜோதிட ஞானத்தை கொடுத்த குருமார்களையும் என் குலதெய்வத்தையும் கரு ஸ்ரீ கருணாம்பிகை அம்மன் போற்றி இந்த உரையை தொடங்குகிறேன். திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் யூடியூப் சேனலில் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்று சனி வக்ர பெயர்ச்சி துலாம் ராசி பற்றி நாம் இன்று காண்போம். துலாம் ராசிக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் பாதிப்பு எதிரிகளின் நெருக்கடிகளை தரும். மீனத்தில் சனி பகவான் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில் பயணிக்கப் போகிறார். ஆனி இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கார்த்திகை பன்னிரெண்டாம் தேதி வரை அதில் ச சனி பகவான் வக்ரமடைந்து உத்தரட்டாதி சுயசாரத்தில் எண்பத்தி ரெண்டு நாட்களும் பூரட்டாதி குருசாரத்தில் ஐம்பத்தி ஆறு நாட்களும் பயணிக்கிறார். வக்ரம் என்பது சூரியனால் கிரகங்கள் தன் வேகத்தை இழக்கக்கூடிய கூடியது வக்ர நிகழ்வு. அதாவது சூரியனுக்கு ஒன்பதில் ஒன்பதிலிருந்து வக்ர பயணத்தை தொடங்கி ஐந்தில் வக்ர பயணத்தை முடிப்பதாகும். கிரகங்கள் தங்களது நிலையை மாற்ற மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணம். இதில் துலாம் ராசிக்கு உடல் ரீதியாக மந்தமும் சிறு சிறு மருத்துவ செலவுகளும் தரும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அடிக்கடி தரும். தாயாருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புகள் தரும். கடன் கடன் சார்ந்த விஷயங்களில் இக்காலகட்டத்தில் நெருக்கடிகள் தரக்கூடியதாக இருக்கும். சுபகாரியங்கள் சற்று தாமதமாக கூடிய வாய்ப்புகள் நிகழும். அந்நிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கைப்பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம். ஞாபக மறதியால் பொருட்களை தொலைக்கக்கூடிய சூழல் தரும். கல்வி பயிலும் மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் சற்று குறையும். விளையாட்டு சார்ந்த போட்டி போட்டிகளில் சான்றிதழ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தரும். நட்பு வட்டாரங்களில் சிறு பிளவுகள் தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தில் பயணிப்பவர்கள் சற்று அதிக பணிச்சுமை தரக்கூடியதாக காலகட்டம் இருக்கும். பயணிக்கும் உத்தியோகத்தை சிறு காரியங்களுக்காக பணியை இழக்க வேண்டும்.
தொழில் செய்பவர்கள் உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தரும். கடன் சார்ந்த விஷயங்களில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. இளைய சகோதரர்களுடன் மனக்கசப்புகளும் விரோதங்களும் தரக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் தரக்கூடியதாக இருக்கும். புத்திரர்களை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம். புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் கரு உண்டாகும். திருமண வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு திடீரென திருமணம் நிச்சயமாகும். சிலருக்கு கல்லூரி படிப்புகளில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் தரும். அல்லது சிலருக்கு ஆர்வமில்லாத கல்வியில் பயணிக்கக்கூடிய நிலையும் தரும். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாட்டு பயணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு பயணங்கள் தாமதமாகும். குறிப்பாக துலாம் லக்கணம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் வக்ரகதியில் அமர்ந்திருந்தால் நடப்பு கோச்சாரத்தில் சனி வக்ர காலத்தில் சில நல்ல பலன்களை காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். துலாம் லக்கணமாக இருந்து நடப்பில் சுக்கிர திசா, சூரிய திசா, குரு திசா, ராகு ராகு திசா பயணிக்கக்கூடியவர்கள் வக்ர சனியால் சற்று பாதிப்புகள் தரக்கூடியதாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி. ஜோதிடர் சிவகுமார், ஸ்ரீ ராகவேந்திரா ஜோதிட ஆராய்ச்சியகம், சிவன் தியேட்டர் அருகில், திருப்பூர்.